பரந்து விரிந்த பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் முழுவதுமாக அடங்கி இருக்கக்கூடிய அமேசான் காடு. அந்த அமேசான் காடுகளை பற்றி நீங்கள் வரலாற்றுல சும்மா போய் வாசிச்சீங்கன்னா அவ்வளவு அதிசயமா இருக்கு. நம்ம உள்ள போறப்பயே ஒரு Avatar part three part four பார்த்த மாதிரி இருக்கு. அந்த அமேசான் காடுகள்ல இருந்த அந்த பெண்கள் மிக நீண்ட உயரத்தோடு நல்ல உடல் வலிமையோடு இருந்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும் செய்தின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த ஒரு செய்தி என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, அங்கு வாழ்ந்த சில பெண்களுடைய பெயர்கள் அமேசஸ் அப்படின்னு இருந்திருக்கு. அமேசஸ்னா என்னன்னா, மேசஸ் அப்படின்னா மார்பு. நமக்கு தமிழ்ல தெரியும், ஆ அப்படின்ற சொல் எதை குறிக்கிறது? இல்லை அப்படின்றத குறிக்கிறது. அல்லனா ஏ அப்படின்றது ஒன்று, ஒன்னே ஒன்ன குறிக்கிறது. அந்த அமேசஸ் அப்படின்ற பெண்களுக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா, ஒற்றை மார்புடைய பெண்கள். எப்படி ஒற்றை மார்புடைய பெண்கள்னா, நான் இந்த செய்தியை சொல்லுகிற போதுதான் தம்பிகளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்களை நினைத்து கொள்ள சொன்னேன். அந்த பெண்கள் வீரம் செறிந்தவர்களாக வில்லையும் அம்பையும் வைத்து உணவுக்காகவோ சண்டை செய்யக்கூடிய வலிமை வாய்ந்த பெண்கள். அப்ப அவங்க வில்ல வச்சுக்கிட்டு அம்பை இழுக்கிறப்ப இந்த ஒற்றை மார்பு தடையாக இருக்கிறது என்று வெட்டி வீசுவதற்கு துணிந்திருக்கிறார்கள். ஒற்றை மார்போடு அந்த பெண்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இன்னைக்கு சொல்றப்ப நமக்கு முகம் சுளிக்கிறோம்ல, ஆனா இப்படி யோசிச்சு பாருங்க, அப்படி வீரம் செறிந்தவர்களாக இருந்த பெண்கள் இன்றைக்கு அடக்கம் ஒடக்கம், வேற என்ன அமைதி தன்மை, அதிர்ந்து பேசினோம்னா அடங்கா பிடாரி, படிச்சுட்டு பேசிட்டோம்னா படிச்ச திமிரு, வேலைக்கு போன பிறகு மூச்சு விட்டுட்டோம்னா கை நிறைய சம்பாதிக்கிற கொழுப்பு. அப்ப என்னங்க நாங்க பண்றது? மூச்சு கூட விடக்கூடாது. சத்தமா சிரிச்சிட்டோம்னா கலக்குன்னு சிரிக்காத, சோகமா இருந்தோம்னா இப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு வந்தோம்னா வீடு உருப்படுமா? அழுதம்னா விளங்கின மாதிரிதான். என்னதாயா பண்றது? சிரிக்க வேணாம், சோகமா இருக்க வேணாம், அழுக வேண்டாம், என்னதான் பண்றது வாழ்க்கையில அப்படின்றப்பதான் இப்படியான பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு செய்தி. ரெண்டாவது முக்கியமானது, நம்முடைய முதல் தமிழ் இலக்கண நூல் எதுப்பா? தொல்காப்பியம். மகிழ்ச்சி. தொல்காப்பியத்தில் நிறைய செய்திகள் இன்றைக்கு தமிழரோடு வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடியதாக, ஓர் உயிரி ஈருயிரி இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய அத்தனை தகவல்கள் இருக்கிறது, மாற்று கருத்தே கிடையாது. அதுல ஒரு சொல்றாங்க, பெண்கள் போருக்கு தகுதியானவர்கள் அல்ல, பெருமையும் உரனும் பெண்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அது உண்மையாக இருந்திருக்கலாம். ஏன்னா இலக்கணம் இலக்கியம்ன்றது என்ன? அன்றைக்கு பார்ப்பதை பிரதிபலிப்பது, ஆமா தானே? அப்ப அன்றைக்கு இருந்ததுல அது தவறே கிடையாது. அப்ப பெருமையும் உரனும் பெண்களுக்கு இல்லை, மகடுவுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னு சொன்னா அது உண்மையா அப்படின்றதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்.